Hi friends, welcome to Aarthy World. இன்றைக்கி நம்ம இட்லிக்கு ஒரு சூப்பரான சைட் டிஷ் தான் பண்ண போகிறோம். எப்பவும் போல் சட்னி சாம்பார்னு வைக்கிறத விட இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி பாருங்கள். உருளைக்கிழங்கு கடையல் இது எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது செய்கிறதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. ரெண்டு பல்லாரி சேர்த்துக்கிறேன், மூணு பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கோங்க, அஞ்சாறு பல் பூண்டு, ரெண்டு தக்காளி, நாலு உருளைக்கிழங்கு தோல் சீவி இந்த மாதிரி வெட்டி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி, கொஞ்சமாக வெந்தயம், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா கூட ஒரு அரை கப் கூட சேர்த்துக்கலாம். இதை ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இதோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மூணு விசில் விட்டு ப்ரெஷர்லாம் இறங்கிடுச்சு. இதை திறக்கும் போதே நல்லா கமகமன்னு வாசனை வரும். இதை இப்போ நம்ம கடைஞ்சி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி கடைஞ்சிக்கோங்க. உங்கள்கிட்ட மேஷர் இருந்தால் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு கடாய் எடுத்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்ததும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த கடையல் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கும், அதனால் இட்லி கூட நிறைய ஊற்றி குழச்சி அடிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். கூடவே கொஞ்சம் காயப்பொடியும் சேர்த்துட்டு எடுத்து வச்சுருந்த இந்த கடையலை உள்ளே சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு தடவை கலந்து விட்டுட்டு அஞ்சு நிமிஷம் இது நல்லா கொதிக்கட்டும், அது வரை விட்டுறலாம். உப்பு உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் பார்த்துட்டு. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதியும் வந்துடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான உருளைக்கிழங்கு கடையல் ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி தோசைக்கு செம்ம காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. Have a good day.